மூலிகையின் அரசின்னு அழைக்கப்படுற துளசி இலையுடைய மருத்துவ குணங்கள் பத்தி தெரியுமா? தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. துளசி இலையில vitamin A, vitamin C, vitamin K, calcium, இரும்பு, மெக்னீசியம், பொட்டாசியம், புரதம், நார்ச்சத்துன்னு பல சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பல்வேறு நோய்களுக்கு மருந்தாகவும் நோய் வருவதை தடுக்கிறதுக்கும் ஒரு சிறந்த இயற்கை வழியா இருக்கு துளசி இலை. பல உடல் சம்பந்தமான பிரச்சனைக்கு தீர்வாகவும் இருக்கு. மன அழுத்தத்தை போக்குது, தொற்று நோய்க்கு எதிரான பாதுகாப்பை தருது, உடல்ல ஏற்படக்கூடிய காயங்களுக்கு சிகிச்சை அளிக்குது, தோல் மற்றும் சரும பராமரிப்புக்கு உதவி புரியுது, செரிமான அமைப்பை மேம்படுத்துது, உடல் எடையை குறைக்க உதவி புரியுது. ரொம்ப முக்கியமானது சிறுநீரக கற்களை கரைக்க உதவி புரியுது, நீரழிவு நோயை எதிர்த்து போராட உதவி புரியுது. சரி, இந்த எல்லா சத்துக்களும் முழுமையா நமக்கு கிடைக்க துளசி இலைய எப்படி பயன்படுத்தணும்னு கேக்குறீங்களா? டெய்லியும் காலையில வெறும் வயிற்றுல ஒரு 4 துளசி இலைய நல்லா வாஷ் பண்ணி மென்னு சாப்பிட்டுட்டு வாங்க. நீங்க தொடர்ந்து சாப்பிடும்போது துளசி இலையில இருக்கிற எல்லா பயன்களும் முழுமையா உங்களுக்கு கிடைக்கும்.